எல்லா பொருளும் கொடுக்குறாங்க. ஏன் இஎம்ஐக்கு கோல்டு கொடுக்க மாட்டாங்க? கோல்டு வாங்கிக்க முடியும். அது எப்படின்னு சொல்றேன். இப்போ பவுன் வாங்க போற இடத்துல நீங்க ஒன்பது பவுன் வாங்கிட்டீங்க. Hi sweeties, welcome to Yoga Devi lifestyle. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போறோம்னா, இப்போ கொஞ்ச நாளாவே ரொம்ப ரொம்ப பூதாகரமாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, கோல்டு ரேட் கொஞ்சம் கூட குறையல, அப்படி கூடிட்டே தான் போகுது. இன்னும் அந்த இந்த இயர் எண்டிங்ல ரெண்டு லட்சம் வரைக்கும் கூட போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அது இயர் எண்டிங் ஆகுமா என்னன்னு கூட தெரியல. மார்ச் ஏப்ரல்ல அவ்வளோ தூரம் வந்தாலும் வந்துடும் போல. அந்த அளவுக்கு கோல்டு ரேட் அதிகமாயிட்டே போகுது. ஆனால் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வச்சு நம்மளும் கோல்டு ரேட் கோல்டு வந்து வாங்கலாம். ஒரு அஞ்சு பவுன் வாங்க போகிற இடத்துல கண்டிப்பாக ஒரு பத்து பவுன் வாங்க முடியும். நான் சொல்கிற மாதிரி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இது எனக்கு தெரிஞ்சு நான் இது பண்ண அனுபவங்கள், நான் தெரிஞ்சுக்கிட்ட அனுபவங்கள், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது மாதிரி நான் வந்து கோல்டு ஷோரூமில் வந்து ஒரு one and half year work பண்ணியிருக்கனால எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி பண்ணலாம், எவ்வளோ எவ்வளோ இது கொடுக்கலாம், என்ன மாதிரி நம்ம கோல்டு இது பண்ணி வாங்கிக்கலான்றதுக்கு வந்து என்னோட ஐடியாக்கெலாம் உங்ககிட்ட நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். இது எனக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக நான் சொல்கிறது வந்து இப்படிலாம் பண்ணுங்கன்றது என்னோட என் என்னோட அனுபவத்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இதில் எல்லாருக்கும் எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சிருப்போம் இல்லைங்களா? தங்க தங்க கடையில் த சாரி நகைக்கடையில் கோல்டு ரேட் அதிகமாகிட்டே போகுதுதான். ஆனால் கூட்டம் குறைஞ்சிருக்கா சொல்லுங்க? இப்போ வரைக்கும் கூட்டம் எந்த நகை கடையிலையும் குறையல. இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக காசு இருக்கப்பட்டவங்க இப்பயே வாங்கி நகையா சேர்த்து வைக்கணும், ஒரு ஆசைக்கு வாங்கி வச்சுக்குவாங்க. காசு இல்லைன்னா ஒரு சில பேர் பொண்ணு கல்யாணம் வச்சிருப்பாங்க, முகூர்த்தம் இருக்கும், இல்லை கண்டிப்பாக நம்ம வாங்கி தான் ஆகணுன்ற ஒரு இதில் இருந்திருப்பாங்க, அவங்களாம் வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இஎம்ஐல வந்து கோல்டு வாங்க முடியுமா? கண்டிப்பாக இஎம்ஐல யாருமே கோல்டு கொடுக்கறதில்ல. டிஜி கோல்டு ஆப்புன்னு இருக்கு. நம்ம நூறுரூவா சேமிச்சா அது ஆயிரம் ஐநூறுரூவா சேமிக்கலாம், ஆயிரம் ரூபா சேமிக்கலாம். டிஜி கோல்டுன்ற ஆப் இருக்கு, அதெல்லாம் நல்ல விஷயம் தான். அது நம்ம கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். இன்னொன்று பாண்டுன்ற மாதிரி இருக்கு. ஒரு எத்தனை எத்தனை மந்த்ஸ் அக்ரிமெண்ட் போட்டுட்டு அது ஒரு ஸ்கீம் தான் இருக்குது. அந்த ஸ்கீமை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். ஆனால் இஎம்ஐக்கு எல்லா பொருளும் கொடுக்குறாங்க. ஏன் இஎம்ஐக்கு கோல்டு கொடுக்க மாட்டாங்க? சரி, கோல்டு கொடுக்க மாட்டாங்க, ஓகே. ஆனால் நம்மனால இஎம்ஐல கண்டிப்பாக கோல்டு வாங்கிக்க முடியும். அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு அஞ்சு பவுன் இல்லை மூணு பவுன் ஒரு ஆரம் எடுக்க போறீங்க, ஒரு நெக்லஸ் எடுக்க போறீங்க அப்படின்னு நீங்கள் போறீங்க. ஒரு அஞ்சு பவுனுக்கு எடுக்கிற ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு பவுனுக்கு நீங்கள் ஒரு நெக்லஸ் எடுக்க போறீங்க. அஞ்சு பவுன் நெக்லஸ் எடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு பவுன் எடுத்த நெக்லஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ஃபங்க்ஷன் போட்டுக்குவீங்க, இல்லைன்னா கொஞ்சம் பீரோல தூங்க தான் போகுது. அதே ஒரு ட்ரிக் என்னன்னா, இது நான் எடுத்தோன்னு இப்படி சொல்றேன்னு சொல்லி என்ன என்ன வாங்கணும்னா நீங்கள் அடகு வைக்க சொல்றீங்க அப்படின்னு. ஆனால் நான் அது ஒரு உங்களோட நல்லதுக்காக தான் சொல்றேன். இப்போ அஞ்சு பவுன் வாங்குறீங்க, அந்த அஞ்சு பவுன் ஒரு பேங்க்ல அடகு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வச்சு கண்டிப்பா மூணு பவுன் இல்லை மூன்றரை பவுன் கிட்ட நம்ம செய்கூலி சேதாரத்தோட வாங்கிக்கலாம். மூன்றரை பவுன் வந்துடும் வச்சுக்கோங்க. அஞ்சு பவுன் வாங்குற காசுல நீங்க அஞ்சு பவுன் வாங்கிட்டீங்க, அதை அடகு வைக்கிறீங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு மூணு பவுன் நகை இருக்கு. அடுத்து அந்த மூணு பவுன் நகை என்ன பண்றீங்கன்னா, மூணு பவுன் எனக்கு போதும்னு நினைச்சீங்கன்னா எட்டு பவுன் நகையா இருக்கு. இல்ல இது எக்ஸ்ட்ரா நம்ம இது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மூணு பவுன் நகையை நீங்க பேங்க்ல அடகு வைக்கணும்.
பேங்க்ல அடகு வச்சுப்போம். அப்போ உங்களுக்கு ஒன்றரை பவுன் வாங்குற அளவுக்கு கண்டிப்பா ஒன்றரை பவுன் செய்கூலி சேதாரம் இல்லை ஒரு பவுன் கூட வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு ஒரு பவுன் வாங்கலாம்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு பவுன் வாங்குனீங்கன்னா மொத்தம் எவ்வளோ ஆச்சு? நீங்க அஞ்சு இப்போ ஒன்பது பவுன். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, இதுக்கு நாங்கள் வட்டி கட்டணும்ல, இதுக்கு நாங்கள் அசல் கட்டணும்ல, அதுக்கு நாங்கள் அதே கட்டிடுவோம். இதுதான் இஎம்ஐ. இப்போ இன்னைக்கு ரேட்டுக்கு கோல்டு ரேட்டுக்கு வந்து மார்க்கெட்ல இருக்க கோல்டு ரேட் வந்து ஹைல தான் போயிட்டு இருக்கு. ஆனா நீங்க ஒரு அஞ்சு பவுன் வாங்க போற இடத்துல ஒன்பது பவுன் நீங்க வாங்கிட்டீங்க. இந்த நாலு பவுனுக்கும் இந்த அஞ்சு நாலு பவுன் உங்ககிட்ட மூணு எட்டு பவுன் நகை தான், ஆனா ஒரு பவுன் நீங்க கையில வச்சிருக்கீங்க. எட்டு பவுன் நகை அடகுல இருக்கு. இந்த எட்டு பவுன் நகைக்கும் அசலும் வட்டியுமா நீங்க கட்டுறது அதுதான் இஎம்ஐன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இஎம்ஐயா கட்டி அந்த நகையை திருப்பி, ஏன்னா அன்னைக்கு ரேட்ல இப்ப இன்னைக்கு ரேட் ஒரு பதினஞ்சாயிரம் இருக்குன்னா பதினஞ்சாயிரத்துக்கு நீங்க ஒன்பது பவுன் வாங்கிட்டீங்க. இதே உங்ககிட்ட நீங்க இஎம்ஐ மாதிரி இல்ல, உங்ககிட்ட காசு நீங்க சேர்த்து வைக்கிறீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். நான் வட்டி கட்டல, நான் காசு சேர்த்து வச்சு வாங்குறேன் அப்படின்னா நீங்க ஒரு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கூட சேர்த்து வச்சுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த அறுபதாயிரத்துக்கு அன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளவு இருக்கும்? இந்த ஒன் மந்த்லேயே நமக்கு அவ்வளோ ரேட் கூடுது. அப்போ அன்னைக்கு ரேட்டுக்கு இன்னும் உங்களுக்கு ரேட்டு கூடிடும். உங்களுக்கு ஃபிக்ஸடா ஒரு ரேட் இருக்காதுல்ல. அதனாலதான் சொல்றேன், நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அஞ்சு பவுன் வாங்க போற இடத்துல கண்டிப்பா நீங்க ஒன்பது பவுன் வாங்கிடலாம். அது உங்களுக்கு சேவிங் கூட. நீங்க இஎம்ஐ மாதிரி கட்டி கட்டி அந்த நகையை திருப்பி, இதுதான் இஎம்ஐ ஸ்கீம். இதுதான் முதல்ல வந்து அந்த காலத்துல நம்ம வந்து அம்மா அப்பாவெல்லாம் இப்பெல்லாம் யோசிச்சு நகையை சேர்த்திருப்பாங்க. இது ஒரு இது. சரி, இது இதை நம்ம இதை வந்து இஎம்ஐல வாங்கலாம், நகையை இஎம்ஐ வாங்கலாம். நம்மளோட நம் நம்ம யூஸ் பண்ற இந்த சின்ன ட்ரிக்கை வச்சு நகையை இஎம்ஐல வாங்கிக்கலாம். இது ஒரு இது. டிஜிகோல்டு ஆப்புன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு அஞ்சு வயசு பாப்பா வச்சிருக்கீங்க, அவளுக்கு பதினஞ்சு வயசுல கல்யாணம், சாரி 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 ஒரு இருபத்தொரு வயசு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்றீங்க அப்படின்னா நீங்க அவளுக்கு நகை டிஜிகோல்டு ஆப் மூலியமா ஒரு மாசத்துக்கு நீங்க ஆயிரமோ ரெண்டாயிரம் மேக்ஸிமம் பத்தாயிரம் எவ்வளவு வேணா கட்டிக்கலாம். அதுல ஒரு அமௌண்ட்ல நீங்க சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா ஒரு அவளோட ஒரு இருபது இருபத்தொரு வயசுல நீங்க நல்லா நகை சேர்த்துருப்பீங்க. நிறையவே நகை சேர்த்து சே சேர்த்துக்கலாம். கண்டிப்பா அதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம எவ்வளவு அமௌண்ட் சேர்க்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தங்கம் போகிறோம். அதுக்கு நீங்க செய்கூலி சே வந்து சேதாரம்ன்றது அவ்வளோவா எந்த நகைக்கடையும் கிடையாது. அதனால செய்கூலிக்கு தகுந்த மாதிரி வெறும் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி நகையை வாங்கிக்கலாம். டிஜிகோல்டு ஆப் அது ஓகே. அஞ்சு வயசு குழந்தை இருக்கு இந்த மாதிரி. இப்போ நீங்க நான் எனக்கு ஒரு என் பொண்ணுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, இல்லை இருபத்தி மூணு வயசு ஆகுது, நான் வரன் பார்த்துட்டு இருக்கேன். அப்போ அந்த மாதிரி எனக்கு வந்து என் பொண்ணுக்கு நகை வாங்கணும்னா டிஜிகோல்டு வந்து எனக்கு ஒர்க் ஒர்க் ஆகாது இல்லைங்களா? ஆனால் இதுக்கு இன்னொரு ஸ்கீமும் இருக்கு. இப்போ உங்க உங்களோட நம்மளோட அம்மா அப்பா நகை இருக்கும், அம்மாவோட நகை இருக்கும், அதெல்லாம் பழைய நகையா இருக்கும். அதை புதுசா வாங்கணும்னு சொல்லி புதுசா அப்ளை பண்ணணும்னு நினைப்பீங்க இல்லைங்களா? அந்த நகையெல்லாம் புதுசா மாத்தணும் அப்படின்னு. இப்ப நீங்க பார்க்க பொண்ணுக்கு வரன் பார்க்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களால ஒரு ஒரு வருஷம் ஆகும், இல்லை ஒரு பதினோரு மாசம் ஆகும். இந்த மாதிரி தான் நம்பக நம்பகத்தன்மையான நகைக்கடைகள் இருக்கும். அவங்க கிட்ட போய் பதினோரு மாசம் ஸ்கீம் இருக்கும், பாண்டு மாதிரி. நீங்க எவ்வளவு நகை கொடுக்குறீங்களோ அன்னைக்கு ரேட்டுக்கு அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்ப நீங்க இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் நகை அப்ராக்சிமேட்டா சொல்றது பதினஞ்சாயிரம் இருக்கு அப்படின்னா நீங்க எத்தனை கிராம் கொடுக்குறீங்க? மேக்ஸிமம் நாற்பது கிராம் இருக்கு, ஒரு அறுபது கிராம் இருக்கு, எழுபது கிராம். அந்த எழுபது கிராமையும் அன்னைக்கு ரேட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்க பதினோரு மாசம் கழிச்சு போறப்ப அந்த அந்த கோல்டோட ரேட் வந்து இருபதாயிரம் இருக்கலாம், இருபத்தோராயிரம் இருக்கு. ஆனா நீங்க நீங்க ஃபிக்ஸ் பண்ணது பதினஞ்சாயிரத்துக்கு நீங்க வந்து நகை எடுத்துக்கலாம். அது மாதிரி செய்கூலி செய்கூலி இல்லாம செய்கூலி சேதாரம் இல்லாம நகை எடுத்துக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிட்டு நீங்க நகையை எடுத்துட்டு வந்துருக்கலாம். இது வந்து கல்யாணம் பொண்ணு வச்சிருக்கவங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்.
பாண்டு மாதிரி போட்டு உங்களை இது பண்ணி, இது வந்து நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றது. ஏன்னா நான் நான் வேலை பார்க்குறப்போ ஒரு ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து மணியாக தான் வச்சிருந்தாங்க. நான் ஒரு சிக்ஸ் லேக்ஸ் வச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து ஆன்டிக் மாடலில் தான் நான் நான் நகை எதிர்பார்க்குறேன் அப்படின்னு. அவங்க கேட்குற ஆன்டிக் மாடல் வந்து இப்போ வந்து வேஸ்டேஜ் வந்து கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நார்மலை விட ஆன்டிக் வந்து வே வேலைப்பாடுகள் அதிகன்றனால, சாரி வேலைப்பாடுகள் அதிகன்றனால நமக்கு வந்து இது கூட ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப ப்ரெசன்ட் ரொம்ப கூடையாக இருக்கும். சிக்ஸ்டீன் எயிட்டீன் இந்த மாதிரி. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் அவங்களோட ஐடியா வந்து நான் சொன்னது வந்து, நீங்கள் பதினோரு மாதம் இந்த ஆறு லட்ச ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்ல இது பண்ணிட்டீங்கன்னா பாண்டு கொடுத்துருவாங்க. ஆறு பதினோரு மாதம் கழிச்சு வந்து இந்த ஆறு லட்ச ரூபாய்க்கு அன்னைக்கு ரேட்ல நீங்கள் அப்போ வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு வந்து ஒன்பதாயிரத்தி சில்லற. அப்போதான் வந்து ஜிஎஸ்டி கம்மியாக இருக்கு, கோல்டு ரேட் குறைஞ்சிட்டு வேற இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப சந்தேகம், ஐயோ நான் இப்போ ரேட் குறைஞ்சிட்டே வேற இருக்கு, இன்னும் குறைஞ்சிருமா, நான் இப்போ வந்து ஒன்பதாயிரத்தி சம்திங் இருக்கிறப்ப போடுறேன், எனக்கு இன்னும் குறைஞ்சிட்டா வேஸ்ட் ஆயிடும். ஏன்னா ஃபிக்ஸட் பண்ண ரேட் தான், நீங்கள் குறைஞ்சாலும் கூடுனாலும் அவங்க என்ன ஒன்பதாயிரத்துக்கு ஃபிக்ஸட் பண்ணீங்க அந்த ரேட்டுக்கு தான் நீங்கள் அந்த ஆறு லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி நகை கொடுப்பாங்க. அவங்களுக்கு அந்த டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் சொன்னேன், மேடம் இன்னும் கூட தான் செய்யும், நீங்கள் இது வாங்கிக்கோங்க, இதுதான் உங்களுக்கு சேஃப்டி, நீங்கள் இது பண்ணுங்க. ஆனால் அவங்க இப்போ வாங்க போகிறப்ப கோல்டோட ரேட் அந்த அந்த பதினோரு மாதம் கழிச்சு வாங்க போகிறப்ப பதினாலாயிரம் பதினோராயிரத்தி சில்லறை பதினோராயிரத்தி சில்லறை பன்னெண்டாயிரத்தி சில்லறையும் இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ சேஃப்டி, ஒரு கிராமுக்கு மூவாயிரம்னா ஒரு பவுனுக்கு எவ்வளோ ஆயிருக்கும், அந்த ஆறு லட்ச ரூபாய்க்கு அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் சேவ் ஆகி சேவிங் ஆயிருக்கும். அதை விட அவங்க ஆசைப்பட்ட நகைக்கு எந்த ஒரு செய்கூலியும் இல்லாமல் அவங்க நகை எடுத்துக்கலாம். இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இது வந்து கல்யாணம் பொண்ணு வச்சிருக்கிறவங்க இல்லை உங்ககிட்ட மணியா இருக்கிறவங்க வச்சிருக்கிறவங்க ஒரு பாண்டு மாதிரி கொடுத்து அதை தான் நீங்கள் வாங்கிக்கலாம். டிஜி கோல்டுன்னு இருக்கோம், நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கிறவங்களுக்கு வந்து டிஜி கோல்டு கோல்டு வந்துருச்சு, இப்போ சில்வர் வந்துருச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் நம்மக்கிட்ட இருக்க நகையை வந்து நம்ம இஎம்ஐல கட்டி இது பண்ணிக்க முடியும் அப்படின்னா இஎம்ஐ ஆப்ஷன் நான் சொன்ன மாதிரி அஞ்சு பவுன் வாங்க போகிற இடத்துல பத்து பவுன் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நான் ஒரு கடையில் ஒர்க் பண்ணனால எனக்கு வந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் சொல்கிறேன். அது மாதிரி இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். எல்லாரும் எல்லா நகைக்கடைகளுக்கு கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட் இதுதான் இதுவாக தான் இருக்கும். ஒரு பவுனுக்கு ஆயிரம் தள்ளுபடி, ரெண்டாயிரம் தள்ளுபடி, மூவாயிரம் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு மார்க்கெட்லையுமே சாரி தங்க தங்கத்துல வந்து நம்ம வந்து மார்க்கெட்ல வந்து நிர்ணயம் பண்றதுனால தான் இப்போ காலையிலையும் சாயங்காலமும் விலை வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். காலைல ஒரு ரேட் இருக்கும், அதே சாயங்காலம் ஒரு ரேட் மாறும். அந்த ஒரு கிராமுக்குரிய தங்கத்தை யாரும் தள்ளுபடியில குறைக்க மாட்டாங்க. இப்போ ஒரு கிராம் பதினஞ்சாயிரம் இருக்கு, உங்களுக்கு நான் ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணி பதினாலாயிரம் கொடுக்குறேன்னு சொன்னா கண்டிப்பா அது இருக்கவே இருக்காது. அவங்க கொடுக்குற செய்கூலியில தான் குறைப்பாங்க. அதுக்கு எவ்வளோ செய்கூலி பண்றாங்கன்றத பார்த்து நீங்க நகை வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு கிராம் பதினஞ்சாயிரம் அப்படின்னு வச்சாலும் பதினஞ்சாயிரம் இன்ட்டு எட்டு எட்டு எவ்வளோ வருதோ அதுதான் தங்க ஒரு பவுனோட விலை. அந்த ஒரு பவுன் விலைக்கு எவ்வளோ நீங்க மேக்கிங் சார்ஜ் அவங்க உங்களுக்கு போடுறாங்க. ஜிஎஸ்டி வந்து கன்ஃபார்ம் அப்ளை பண்ணிட்டாலும் ஆனால் மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ போடுறாங்கன்றத க கொஞ்சம் கவனமா இருந்து பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரி நகை பிடிச்சிருக்கோ அதுக்கு என்னென்ன மாதிரி மேக்கிங் சார்ஜ். எப்பயுமே வேலைப்பாடுகள் அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பா மேக்கிங் சார்ஜ் கூட தான் இருக்கும். அழகா இருக்க பொருள்லாம் கூட தானே இருக்கும், அந்த மாதிரி தான் கூட இருக்கும். மற்றபடி நார்மலா இருக்கிறதுக்கு என்னென்ன இது இது பண்றாங்கன்றத பார்த்து நகை வாங்கிக்கோங்க. இது எனக்கு தெரிஞ்ச அனுபவங்கள். இதுல உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இருந்தால் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.